புனித மரிய மதலேனம்மாளுக்கு புகழ்மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவுபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவுபண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவுபண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயவுபண்ணி ரட்சியும் சுவாமி. புனித மரிய மதலேனம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனம் திரும்பின பின்பு மனிதருடைய நிந்தைகளுக்கு அஞ்சாமல் உம்முடைய தவறுகளை அறிந்திருப்பவர்களுக்கு முன்பாக உம்முடைய பாவங்களுக்கு மனஸ்தாபப்பட்டு உமது கண்ணீர்களால் இயேசுநாதருடைய பாதங்களை கழுவி உமது தலைமயிர்களால் அவைகளை துடைத்து அவைகளை பக்தி வணக்கத்தோடே முத்தமிட வந்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரிசேயர் உம்மை நிந்தித்தபோது ஆண்டவரால் பரிந்து பேசி ஆதரிக்கப்பட்டவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மிகுந்த தெய்வ சிநேகம் உள்ளவள் ஆனதினால் மிகுந்த பாவங்கள் பொறுக்கப்பட்டவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுநாதர் விசேஷ தயையோடே நேசித்த குடும்பத்தாளாயிருந்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுநாதருடைய திருப்பாதத்தில் அவருடைய திருவாக்கியங்களை கேட்கிறதிலே அத்தியந்த ஞானானந்தம் அடைந்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆத்தும இரட்சணியமாகிய ஒரே காரியம் அவசரமென்று திவ்ய போதகர் திருவுளம் பற்றின உன்னத வாக்கியத்தை நன்றாய் கண்டுபிடித்து அனுசரித்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அலுவல்களிலே உத்தம பங்காகிய செபத்தியான யோகத்தை தெரிந்து கொண்டவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தவ சீவியத்தின் உத்தம மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபத்தியான யோகத்தின் உச்சிதமான மாதிரிகையானவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திவ்ய இரட்சகர் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க சுற்றி வருகையில் அநேக புண்ணிய ஸ்திரீகளோடே அவரை பின் சென்றவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது வீட்டில் அவருக்கு இல்லிடமும் போசனமும் கொடுத்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆண்டவரே, தேவரீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்கிற இயல்பான மன்றாட்டினால் லாசர் என்பவரை சொஸ்தப்படுத்த திவ்ய கர்த்தாவை மன்றாடினவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது சகோதரனாகிய லாசர் மரித்த நாலாம் நாள் நீர் இன்னும் மிகவும் துக்கிக்கிற போது குரு வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்று மார்த்தாமாள் உமக்கு சொன்னதை கேட்டவுடனே நம்பிக்கை நிறைந்தவளாய் எழுந்து போனவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது அழுகையால் இயேசுநாதருக்கு இரக்கமும் நடுக்கமும் கண்ணீரும் வருவித்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுநாதர் மரிக்கிறதற்கு 6 நாளைக்கு முந்தி அவருடைய திருத்தலை மேலும் பாதங்களின் மேலும் பரிமள தைலம் வார்த்து அவருடைய பாதங்களை உமது தலைமயிரால் துடைத்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கபால மலை பாதையில் இயேசுநாதர் சுவாமியை பின் சென்றவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவமாதாவோடும் இயேசுநாதருடைய நேச சீஷனோடும் அவர் அறையுண்ட சிலுவை அடையிலே துக்கித்து நின்றவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தியுள்ள சில சீசர்கள் இயேசுநாதரை அடக்கம் பண்ணுகிற போது அங்கே கூட இருந்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர் மரித்த பின் சென்று 3 நாளை அழுகையில் செலவழித்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர் அடக்கம் பண்ணப்பட்ட போது அவருக்கு பூசிடப்பட்ட பரிமள வர்க்கங்கள் போதாதென்று எண்ணி அவருடைய திருமேனிக்கு மறுபடி சுகந்த வர்க்க தைலங்களை போடத்தக்கதாக அவர் உயிர்த்த நாள் உதயத்தில் கல்லறைக்கு ஓடி வந்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்முடைய கண்ணீர்களாலும் பக்தி தெய்வ சிநேகத்தினாலும் கல்லறையில் நின்றுயிர்த்த கர்த்தாவை முதலானவளாய் காணும் பாக்கியம் பெற்றவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துயரத்தில் நீர் அவரை அறியாமல் தோட்டக்காரன் என்று எண்ணுகிற போது அவருடைய குரல் சத்தத்தாலும் தயை நோக்கத்தாலும் மரியாயே என்று அவர் சொன்ன வார்த்தையினாலும் அவரை அறிந்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆகையால் அத்தியந்த சந்தோஷப்பட்டு ஆண்டவரே நல்ல குருவே என்று சொல்லி உமக்கு அடைக்கலமான அவருடைய திருப்பாதத்தை முத்தமிட வந்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போது நாம் இன்னும் நமது பிதாவினிடத்தில் எழுந்து போகவில்லை, அதனால் நீ என்னை தொட வேண்டாம் என்று ஆண்டவராலேயே சொல்லப்பட்டவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர் தம்முடைய சகோதரன் என்று சொல்லிய அவருடைய சீஷர்களுக்கு அவர் உயிர்த்த சந்தோஷ செய்தியை அறிவிப்பதற்கு அவரால் அனுப்பப்பட்டவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திவ்ய கர்த்தர் பரலோகத்துக்கு எழுந்தருளி போனதை கண்ணாலே கண்டவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். யூதர் மார்த்தமாளும் லாசரும் என்கிற உம்முடைய சகோதரர்களோடே உம்மை உயிர் சேதப்படுத்த உம்மை பாழும் கப்பலில் ஏற்றிவிட்ட போது மர்சை என்னும் காலியா தேசத்து பட்டணத்தில் சர்வேஸ்வரனால் அற்புதமாய் செலுத்தப்பட்டவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அத்தேசத்தில் உள்ள ஓர் உயர்ந்த மலையில் ஜெபத்தியானத்திலும் தவத்திலும் பக்தியின் கண்ணீரிலும் மரணம் மட்டும் உமது காலம் செலவழித்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவ்விடத்தில் சம்மனசுக்களுடைய இன்பமான சங்கீதங்களிலே பங்காளியாக சேர்த்து கொள்ளப்பட்டவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீர் இவ்வுலகத்தில் தரிசித்து விசுவசித்து நம்பி உம்மைவிட குறையற்ற பக்தி நேசத்தால் சிநேகித்த திவ்ய இரட்சகராகிய இயேசுநாதரை மறுபடியும் பரலோகத்தில் தரிசிக்கும்படி சரீரத்தை விட்டு பிரியவும் பரலோகத்தில் சேரவும் அத்தியந்த ஆவலோடே அபேட்சித்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். யூதர் பைத்தியம் என்று தூஷித்த திருச்சிலுவையின் இரட்சணிய போதகத்தை ஏக ஞானமாக மதித்து அனுசரித்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீர் இவ்வுலகத்திலே அத்தனை பக்தியோடே நேசித்த கர்த்தாவின் பாதத்திலே சேர்ந்திருக்கிறதுனால் பரலோகத்தில் அளவில்லாத பேரின்ப பாக்கியத்தை அனுபவிக்கிறவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயவண்ணி ரட்சியும் சுவாமி. அடியோர்கள் தவத்தினால் எங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் பண்ணி மெய்யான தேவ சிநேகத்தை அடையத்தக்கதாக புனித மரிய மதலேன் அம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. சர்வ வல்லவராகிய சர்வேஸ்வரா, முத்தி பேறு பெற்ற புனித மரிய மதலேன் அம்மாளுடைய இருதயத்திலே தேவ சிநேக அக்கினியின் சுவாலையை மிகவும் பற்றி எரிய செய்ததினால் அந்த அம்மாள் உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசுநாதருடைய திருமரணத்துக்கு முன்னும் பின்னும் அவர் மட்டில் மெய்யான பரிசுத்த தெய்வ சிநேகத்தின் கடமைகளை நிறைவேற்ற மாறாத பக்தி ஜாக்கிரதையாய் இருக்கும்படியாக செய்தருளினீரே. அவள் தன் பாவங்கள் எல்லாத்துக்கும் நிவாரணம் அடைந்து உயிர்த்தெழுந்தருளின உம்முடைய திருக்குமாரனை முதலானவளாய் தரிசிக்க பாக்கியம் பெற்றது போலவே உம்முடைய மட்டில்லாத கிருபையிடத்தில் அடியோர்களுடைய பாவங்களுக்கு பொறுத்தலை அடைந்து தேவரீரையும் தேவரீருடைய குமாரனாகிய இயேசுநாதரையும் பரலோகத்தில் தரிசிக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு பெறுவிக்கும்படியாக தயை அனுக்கிரகம் செய்தருளும் சுவாமி. உம்முடைய திருக்குமாரனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து இந்த மன்றாட்டுக்களை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.